சண்டைக்கு வாடி, நீ நானான்னு பார்த்துக்கலாம் வரையா?
அதெல்லாம் நான் வரல, வேண்டாம்.
ஏ வா பார்த்துக்கலாம் வா பார்த்துக்கலாமா?
வாங்க வாங்க, வாய் வாயை சாத்தி விட்ருவேன்.
லிட்டரு எண்ணெய் வாங்கி கொடுத்து அம்பிட்டு ஊத்துறா.
அஞ்சு லிட்டரு எப்போ வாங்கினது? நீங்கள் கோயிலுக்கு போகிறப்ப அப்போ வாங்க.
கல்லெண்ணெய் வாங்கி கொடுத்து நிறைய ஊற்றி சமைக்கிறீ இல்லையா?
ஒவ்வொரு சமையலுக்கு நிறைய ஊற்றி, ஒரு சில ஒரு சில சமையலுக்கு நான் கரெக்டாக ஊற்றிக்கிறேன், ஒரு சில சமையலுக்கு தான் நிறைய ஊற்றி.
அப்போ கொலஸ்ட்ரால் கொலஸ்ட்ரால் நீ தான் குண்டாக. ம் பத்து வருஷத்துக்குள்ளே தாங்க நம்ம வாழ்கிற வாழ்க்கையே கரெக்டாக வாழணும். அப்போ நம்ம உடம்பு கெடுத்து வச்சிட்டோம்னா ரொம்ப சிரமம்.
ம் ம்
நான்லாம் ரொம்ப ட்ரிங்க்ஸு ஸ்மோக்கு அதெல்லாம் இப்போ தான் தெரியும். வெடிக்கு இளவரசனாக இருந்தால் நேரம் போய் தண்ணி போட்டு வந்து போட்டு தூக்கி போட்டு டம்மு டம்முன்னு குத்திருப்பேன்.
ம் அதெல்லாம் பண்ண முடியாது.
ம் ஐயோ ஏங்க
சரியா? எதுக்கு அடிக்கணும்? இல்லை எதுக்கு அடிக்கணும்னா, நீ இவர் தண்ணி அடிச்சிட்டு இருந்தப்பவே நான் வந்து காலத்துக்கு வாங்க வேண்டிய அடியில இவர்கிட்ட வாங்கிட்டேன்.
போட்டு புரட்டி எடுத்தால் தான் எனக்கு ஒரு நிம்மதி. ம் நீயும் தாண்டி நீ மட்டும் என்னையும் தாண்டி அடிச்ச.
என்ன உடனே பாருங்க, நான் வந்து நீங்க பண்ண தப்பு கடிச்சேன். நீங்க உங்க போதைக்கு என்ன ஊறுகாய் ஆக்கிட்டு இருந்தீங்க, வெளுத்து விட்டுருவேன் பாத்துக்கோங்க.
ம் அது ஒரு ஜாலி.
ஆஹ் என்ன அடிக்கிறது ஜாலியாமா பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டு இருக்கிறேன். அங்கே மரியாதைலாம் வாங்க திரும்பி இருக்கிறேன்.
இல்ல அந்த வெங்காயம் இருந்தது மூடி வச்சுட்டீங்க, இருந்தது மூடி வச்சேன்.
அப்போ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லி வீடியோ எடுக்கிறதில்ல, இப்போ ஹாய்ன்னு சொல்லணும்ல.
ஆமா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
யாரும் மண்டை
கொழுப்பு எடுத்தவரை
இவெல்லாம் வச்சுட்டு எப்படிங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ எடுக்கிறது?
என்ன சும்மா ஓவரா.
வீடியோவே போட முடியுதில்ல. டெய்லி ரெண்டு மூணு வீடியோ போட்டுருந்தேன், இப்போ வீடியோவே போடுறதில்ல.
நானா உங்களை போட மாட்டேன்.
எல்லாத்துக்கும் காரணம் இந்த நாய்,
கண்ணனோட குத்திராதீங்க.
இந்த நாய்.
நாய் நாய் சூட்டு கரண்டி கொண்டு வந்து வாய் மேல வச்சிருவேன். நான் தான் உங்களை எடுக்க வேண்டாம். நான்
சரி சண்டைக்கு வாடி, நீ நானான்னு பார்த்துக்கலாம் வரையா?
அதெல்லாம் நான் வரல, வேண்டாம்.
ஏ வா பார்த்துக்கலாம் வா பார்த்துக்கலாமா?
வாங்க வாங்க, வாய் வாயை சாத்தி விட்டுருவேன்.
நீ எல்லாம் சாதாரண ஆளா? அப்படி வீடியோக்காண்டி நடிக்கிறது அப்படியே.
ம் ஆமா. என்ன நடிக்கிறேன்?
ஆ பார்த்தீங்களா, இப்போ ஒரிஜினல் வந்துட்டு ஆகுதுங்க.
என்ன நடிக்கிறேன்?
ஒரிஜினல் பாம்பு பண்ணிட்டா பார்த்தீங்களா? எப்படி கை திருவினா பார்த்தீங்களா?
இல்ல நடிக்கிறேன்னா என்ன நடிக்கிறேன்னு சொல்லணும்ல.
கடிக்கலாம்
ஆ கையி அப்பதான் சி.
அப்பத்தாவா?
ஐயோ எனக்கு என்ன அப்பத்தா அப்பத்தானே வருது. அப்பா வலிக்குதுங்க, மோதிரத்தோட வச்சு அமுத்துறீங்க.
சரி சாரி
நீங்க சாரி சொல்லிட்டு கணத்து மேல ஒண்ணு அப்படியே சப்புன்னு விடுவீங்க.
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து காலையிலேருந்து வீட்டுக்கு போயிட்டு இப்போ தான் சாயந்தரம் தான் வந்தா. வந்துட்டு இப்போ நான் போய் மாவு வாங்கிட்டு வர சொன்னால் நான் போய் என்னென்ன வாங்கிட்டு வந்துருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வந்து பாலக்கீரை ஒரு கட்டு, அப்புறம் சிறுகீரை ரெண்டு.
ம்
பாலத்துக்கிட்ட இருந்துச்சு கீழே விற்றுட்டு இருந்தாங்க. பாலத்துக்கிட்ட பாலக்கீரை விற்றுட்டு இருந்தாங்க. மாவு ஒரு பாக்கெட்டு, அப்புறம் பூஸ்ட்டு, பச்சை மிளகா. பச்சை மிளகானா சிவப்பு மிளகாய் கொடுத்துட்ருக்காங்க, பழுத்த மிளகா தான் இருந்துச்சு.
பச்சை மிளகாய் வாங்கிட்டு வாங்கினா பழுத்த மிளகாய் வாங்கிட்டு வந்துருக்கிறீங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம் ஒரு கிலோ. காலையில் காலையில் மாதுளம்பழம் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு.
இது வந்து பார்த்திங்கன்னா சொரக்காய்.
சுரக்காய்.
இது வந்து சும்மா கொடுத்தாங்க. இது என்ன விளாம்பழமா என்ன விளாம், இது எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியாது.
விளாம்பழமா இதுவாங்க.
சரி, தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இது ரொம்ப நல்லதுன்னு தான் சொல்கிறாங்க உடம்புக்கு. அப்புறம் வந்து தேங்காய் வந்து முதல்ல வாங்கினது தான். தேங்காயில் வந்து டெய்லி அரை மூடி சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்கிறாங்க. சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்து இருபது இருபது வயசுலேருந்து பதினஞ்சு வயசுலேருந்து அப்போ இருபது வயசு ஒரு நார்மலாக இருபது இருபத்தொரு வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் எந்த ஒரு உடம்புல எந்த பிரச்சனையும் இப்போ நார்மலாக ஆக்டிவாக இருப்போம். சாப்பிட்டாலும் சாப்பிட்லினாலும் சுறுசுறுப்பாக எப்பவுமே இருப்போம். ஆனால் முப்பது வயசை தாண்டிட்டால் ஒவ்வொரு உடல் சோர்வு வர்றது, முக தோல் சுருக்கமாகிறது, இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் எல்லாத்துக்கும் வருது. கொஞ்சம் தூரம் ஓடினாவே கெஸ் வாங்குறது. அந்த இள வயசுல எனக்கு தெரியல.
ம்.
அந்த பத்து வருஷத்துக்குள்ளே தாங்க நம்ம வாழ்கிற வாழ்க்கையே கரெக்டாக வாழணும். அப்போ நம்ம உடம்பை கெடுத்து வச்சிட்டோம்னா ரொம்ப சிரமம்.
ஆமா. ம் ம்.
நான்லாம் ரொம்ப ட்ரிங்க்ஸு, ஸ்மோக்கு அதெல்லாம் இப்போ தான் தெரியுது. இப்போ வந்து ஒவ்வொன்றா ஆர்கானிக்காக டெய்லி வந்து அப்போல்லாம் வந்து சாப்பிடாமையே கடந்தாலும் மூணு வேளை சாப்பிடலினாலும் ஒன்றுமே தெரியாது. இப்போ ஒரு வேளை சாப்பிடலினாலுமே ரொம்ப உடம்பு சோர்வாகுது,
சோர்வாயிருது, டயர்ட் ஆயிடுறாருங்க.
டயர்ட் ஆயிடுறாரு. உனக்கு மட்டும் என்ன ஒரு டே ரீல்ஸ் தான் பண்ணா அங்கே வலிக்குது இங்கே வலிக்குதுன்ட்டு வர்றான்.
ஆமாங்க, பின்னாடி சு- ஆமா, கால் அங்கங்க சுளுக்கிருச்சு.
இப்போ ஆரம்பத்துலேருந்து அப்படி இந்த ஒரு மாடிப்படி கட்டி சரவணன் ஏறிட்டு இறங்கிடுவியா?
முடியாது.
இத்தனைக்கு இவளுக்கு இருபத்தஞ்சு வயசு தான் ஆகுது.
நான் வந்து வெயிட்
லேடிஸ்க்கு எப்பவுமே அப்படித்தான், ஜென்ஸ் எல்லாம் விசையாக போக வருவோம் எதுவும் தெரியாது.
இருபத்தாறு.
இப்போலாம் கொஞ்சம் தூரம் ஓடுனா கெஸ் வாங்குது, நம்மளுக்கே தெரியுது. அதனால் வந்து யூடியூப்லலாம் பார்க்கும்போது முகம் பளபளப்பு ஆகிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து எல்லாருமே எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் நல்லா சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறவங்களுக்குமே முப்பது வயசு தாண்டினா ஒவ்வொரு பிரச்சனையாக வருது.
ஆமாங்க.
எனக்கு கூப்பிட்றாங்க, எனக்கு ஃபோன்லாம் பண்ணுறாங்களே மருந்து சாப்பிட்றக்கெல்லாம் வாங்குறீங்களே, எங்கள் வீட்டுக்காரருக்கு பிபி இருக்குது, சுகர் இருக்குது, ஹார்ட் சர்ஜரி பண்ணிக்கிறாங்க, அப்புறம் என்னென்னமோ சொல்கிறாங்க, என்ஜிஓ பண்ணிக்கிறாங்க, எத்தனை பிரச்சனை இருக்கிறாங்கல்ல மக்கள்.
ம். ம்.
வர்றதே இப்போ கா கா வழியில் போனாவே வண்டி போக அத்தனை போக. முதல்ல வீட்டுக்கு ஒரு பைக் இருக்கிறதே பெருசு.
ஆமா.
இப்போ வீட்டுக்கு ஒருத்தருக்கு ஒவ்வொரு பைக்கு, காரு, செல்ஃபோனு, எல்லாத்துக்கும் தனித்தனி செல்ஃபோனு, அந்த ரேடியஸ் வர்றது, இதெல்லாம் ரொம்ப மூளையை பாதிக்குதுங்கிறாங்க.
காரு. ஆமா.
இப்போ தெரியாதடா உனக்கு வயசானதுக்கப்புறம் தான் தெரியுங்கிறாங்களா. அதை இப்போ நம்ம உணர்றோம், ஒவ்வொன்றா உணர்ந்துட்டு வர்றோம். நான் நாற்பது வயசுங்க போல என்னென்னலாம் ஆகுமோ எல்லாத்துக்கும் தயாராக இருந்துக்கணும்.
ம். அதெல்லாம் ஒண்ணும் அப்படியெல்லாம் ஒண்ணும் ஆகாது.
நம்ம சொல்லிக்க வேண்டியது நல்லா சத்தானதாக சாப்பிடுங்க. டெய்லி ஒரு மாதுளம்பழமாக சாப்பிடலான்னு வாங்கிட்டு வந்துருக்குறேன்.
ம்.
கொஞ்சோண்டு தேன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரை மூடி தேங்காய், அப்புறம் நெல்லிக்காய், அப்புறம் வந்து கொஞ்சம் நல்லா இப்போ அறுபத்தி எட்டு கிலோ பரவாயில்ல. நான் அந்த ட்ரிங்க்ஸ் ஸ்டாப் பண்ணி இந்த மருந்து சாப்பிட்டு ட்ரிங்க்ஸ் ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஏழு கிலோ ஒரே மட்டும் சடனாக குறைஞ்சி அந்த ஒரு மாதத்தில்.
ம்.
அப்புறம் அப்படியே சொ குறைஞ்சி வந்துருன்னு பார்த்தேன். பரவாயில்ல, அந்த அறுபத்தெட்டுலேயே அப்படியே ஸ்டாப் ஆகி நின்றுச்சு. இனி அந்த அறுபத்தெட்டுலேருந்து மேலே வரணும், ஒரு எழுபத்தி அஞ்சு கிலோவாவது வரணும். அப்போ தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்.
ம்.
எல்லாம் ஒன்றா பண்ணுறேன். நீங்கள் இந்த கீரையெல்லாம் பாருங்கள், சத்தான கீரையெல்லாம் வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
ம்.
சின்ன வயசுலலாம் சொல்லுவாங்க கீரை சாப்பிட்றா கீரை சா நான் கீரையெல்லாம் சாப்பிட்ருக்குறேங்க நிறையா.
ம். ம். நான்லாம் கீரை மேரேஜுக்கு அப்புறம் தாங்க சாப்பிட்றேன்.
என்ன ஃப்ரூட்ஸ் தான் அதிகமாக நான் சாப்பிட்டதில்லை.
ஆமா.
ஃப்ரூட்ஸ் பச்சை காய்கறிகள் சாப்பிட்டதில்லை. பொரியல் தட்டை. ஆமாம், இது என்ன வாங்கிட்டு வரல நோட் பண்ணியா?
பார்த்தீங்களா, எழுதி அனுப்பியுமே.
நான் ஏன் வாங்கிட்டு வரல, பாதி தூரம் போனேன், அதான் தேங்காய் நிற்குதுல அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான்.
ம்.
தேங்காய் எண்ணெயில் சம அஞ்சு லிட்டரு தேங்காய் எண்ணெய் வாங்கி கொடுத்து அம்பிட்டு ஊத்துறா.
ஓ அப்படி. சரி. அஞ்சு லிட்டர் எப்போ வாங்கினது நீங்கள்? கோயிலுக்கு போகிறப்ப அப்போ வாங்க.
கல்லெண்ணெய் வாங்கி கொடுத்து நிறைய ஊற்றி சமைக்கிறே இல்லையா?
ஒவ்வொரு சமையலுக்கு நிறைய ஊற்றி, ஒரு ஒரு சில ஒரு சில சமையலுக்கு நான் கரெக்டாக ஊற்றிடுறேன்.
இப்போ கொலஸ்ட்ரால் கொலஸ்ட்ரால் நீ தான் ட்ரிங்காக.
ஒரு சில சமையலுக்கு தான் நிறைய ஊற்றிடுறேன்.
ம் ம்
அன்னைக்கு எலுமிச்சம்பழம் சாப்பாட்டுக்கெல்லாம் நிறைய ஊற்றி வச்சுட்டு இருக்கிறோம், கல்யாணம்.
இல்லை காசு சுத்தமாக இல்லாதப்ப தான் அந்த அருமை தெரியும். இரநூத்தி முப்பது ரூபா போட்டு வாங்குற ஒரு லிட்டர் ஒரு ஒரு மாதத்துக்காவது வைக்கணும், யூஸ் பண்ணணும்.
ம்.
நீ ஒரு வாரத்துலேயே காலி பண்ணிடுற.
ஆ.
மாதத்துக்கு அஞ்சு லிட்டர் வாங்கி தரேன் நான்.
அட பாவி, ஒரு
ஆமாம், அஞ்சு லிட்டர் கணக்கு பண்ணி அஞ்சு லிட்டர் வாங்கினா எத்தனை மாதத்துக்கு வருதுன்னு பாரு. ஒரு மாதம் தான் வருது.
ஒன்றரை மாசத்துக்கு வரும்.
ஆ, ஒன்றரை மாதம் நொட்டு.
ஒன்றரை மாசம். ஆமா, என்ன சமைச்சிட்டு தெரியாதா?
ஆ
ஆளு மாண்டையுமா
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்படின்னு சும்மா தான் இப்படின்னு அக்க பிடிச்சி தள்ளுறா பார்த்தீங்களா?
இப்படி என்ன
பார்த்தீங்களா எப்படி தள்ளுறா பார்த்தீங்களா?
இவர் மட்டும் இப்படின்ட்டு வரலாமாமா? அதை நாங்க வந்து சும்மா எடுத்துக்கணுமாமா? நாங்க வந்து இப்படி சும்மா தள்ளனோம்னா அது வந்துட்டு சீரியஸா எடுத்துப்பாராமா.
Be careful
Don't touch Suri சொல்றார், please help me
please help மீங்கிற மாதிரி அப்படி ஆகி போயிரு.
help me. ஆமா.
பழைய வெடிக்கு இளவரசன் இருந்தால் நேரம் போய் தண்ணி போட்டு வந்து போட்டு தூக்கி போட்டு டம்மு டம்முன்னு குத்திருப்பேன்.
ம், அதெல்லாம் பண்ண முடியாது.
ம் ஐயோ ஏன் கேட்குறீங்க சாமி.
சரியா? எப்படி
ஓப்பனாக நிறைய பேர் ஒரு சிலர் க கமெண்டில் பார்க்குறீங்கன்னு நினைப்பீங்க. உங்களுக்காக நான் சொல்கிறேன், நம்ம எப்பவுமே உண்மையை பேசி பழகிட்டேன். மருந்து சாப்பிட்டு கரெக்டாக நான் இருபத்தஞ்சி நாள் முப்பது நாள் பாக்கிட்டு இருபத்தஞ்சி நாள் தான் சாப்பிட்டேன் நான். சாப்பிட்டு இப்போ அஞ்சு மாதம் இருக்குமா ஆறு மாதம் இருக்குமா?
அஞ்சு மாசம் ஆச்சு.
கரெக்டாக அஞ்சு மாதம் ஆச்சு நான் ட்ரிங்க்ஸ் பண்ணி. ட்ரிங்க்ஸ் பண்ணலான்னு நினைப்பேன், தோணாமலாம் இருக்காது, எப்பயாவது தோணும். இப்போ நீலாம்பாளையம் போனால் ஃப்ரெண்ட்ஸுகளை பார்த்தனா இல்லை வீட்டில் ஏதாவது ப்ரெஷர் டென்ஷன்னா தோணும். தெரியாமல் போய் குடிச்சிருக்கிறேன். குடு ஒரு டைம் குடி குடித்தப்பெல்லாம் என்ன ஆகுதுன்னா, துளி குடித்தாவே கண்ணெல்லாம் சிவப்பாகி ஒரு மாதிரி படபடப்பாகி என்னாலுமே முடியறது இல்லைங்க, அப்படியே வந்து தூக்கம் வந்துடும். இப்போ இந்த ஆமாம்
ஃப்ராடு எப்படி பாருங்க வில்லத்தனம்.
தோன்றதில் தோணும், ஆனால் வந்து முடியாது. இப்போ இப்போ அஞ்சு நாள் அஞ்சு மாதம் ஆச்சுங்களா. இப்போ இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸுகளோட போய் தெரியாமல் கொஞ்சோண்டு குடித்தேன். அதுக்கே வந்து கண்ணெல்லாம் சிவப்பாகி வாமிட் வந்து நீ தாண்டி பார்த்த ஐயோ பட பட படப்பாயி ஒரு ரெண்டு மணி நேரம் ஒன்றும் முடியல.
ம்.
அப்புறம் தான் சரியாச்சு.
அதான் அது வந்து வயிற்றுக்குள்ள அந்த நாட்டு மருந்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு எஃபெக்ட் இருந்துட்டே தான் இருக்கும்.
ம் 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 நான் எதுக்காக இதை சொல்ல வந்தேன்னா, என்ன இதுக்காக சொல்ல வந்தாங்க மறந்துட்டேன்.
இவர் வந்து இருபத்தஞ்சு நாள் சாப்பிட்டாருங்க.
எதுக்கு இது சொல்ல வந்தது ஓகே, எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படிங்கிறது மறந்துட்டேன் நான். என்னமோ சொல்ல வந்தேன் மறந்துட்டேன். யோசனை ஒன்றா வரமாட்டேங்குது. எதுக்கு சொல்ல வந்தேன்டி?
உண்மையை சொல்றேன்னு சொல்ல வந்தீங்க.
ம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னீங்களா, அதுக்காக சொன்னேன்.
ஆ.
ஆமாம், பண்ண முடியாது.
ம்.
ம் நினச்சாலும் குடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி.
குடிக்க முடியாது. ஆமா.
ஆனால் நல்லது தாங்க, நிறைய சேவிங்ஸ் ஆகுது, உடம்பு பிரச்சனை வரல, ஆஸ்பத்திரியெல்லாம் போய் அட்மிட் ஆகிட்டே கிடப்பு. இப்போல்லாம் அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆமா.
நல்லா காசு மிச்சமாகுது, எந்த வெட்டி செலவும் பண்ணுறதில்ல, உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது, வீட்லேயும் எந்த பிரச்சனையும் வரல.
முன் கோபங்களும் கொ- குறைஞ்சிருச்சுங்க.
ஆனால் இவ இவளை வந்து நம்ம அடிக்காம இருக்கிறோம்லங்க, அது ஒன்று தான் குறை.
எதுக்கு அடிக்கணும்? இல்ல எதுக்கு அடிக்கணும்? இல்ல நீ இவர் தண்ணி அடிச்சிட்டு இருந்தப்பவே நான் வந்து காலத்துக்கு வாங்க வேண்டிய அடியில இவர்கிட்ட வாங்கிட்டேன்.
போட்டு புரட்டி எடுத்தாதான் எனக்கு ஒரு நிம்மதி. ம் நீயும் தாண்டி, ஏன் நீ மட்டும் என்னையும் தாண்டி அடிச்ச?
என்ன உடனே பாருங்க, நான் வந்து நீங்க பண்ண தப்பு கடிச்சேன். நீங்க உங்க போதைக்கு என்ன ஊறுகாய் ஆக்கிட்டு இருந்தீங்க, வெளுத்து விட்டுருவேன் பாத்துக்கோங்க.
ம் அது ஒரு ஜாலி.
ஆஹ் என்ன அடிக்கிறது ஜாலியாமா பாருங்க. இப்ப நானும் இனிமே அவர் அடிக்கிறேன், என்னோட ஹாபியா வச்சுக்கிறேன் அதைய. சரியா?
சரி பண்ணடி, யாரோ ஒருத்தர் சண்டை போடணும்டி, மொத்தத்தில் வீட்டுக்குள்ள சண்டை இருக்கணும்டி, அப்போ தாண்டி வீடு நல்லா இருக்கு.
Let's start her.
ஐயோ பாத்தீங்களா, ராட்சசி ஆரம்பிச்சிட்டா பாத்தீங்களா?
சண்டை போடணும்னு சொன்னாரு, நான் தான் போடுவேன். அந்த மாதிரி சொன்ன அவ என்ன அடிக்க, என்ன அவ அடிக்க, அப்படிதான் இருக்கணும். நீங்க திருப்பிலாம் அட்டாக் பண்ணக்கூடாது, சரியா?
டெய்லி வந்து இந்த மாதிரியாவது ஏதாவது ஒரு வீடியோ எடுத்து போகிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் டெய்லி வந்து என் கூட ஒரு ஆள் கேமராமேனாக வச்சுட்டுன்னு வச்சுங்களேன், நிறைய வீடியோ எடுக்கலாம். அவ்வளோ ஒர்க்கு. நீ காலையில் போயிட்டு காருக்கு வந்து டயர் மாற்றிட்டு, அப்புறம் வந்துட்டு வேறு என்ன வேலை பார்த்தேன்,
ம் ம் கொரியர் போட்டீங்க.
போய் கொரியர் போட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வண்டி புக்கு வந்துருச்சா, பேர் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்த காயத்ரி பேருக்கு, அது பார்க்கலான்னு சொல்லிட்டு, அது என்ன ஊர், தொரலூர் தாண்டி மேற்குப்பதி, அங்கே போயிட்டு வந்தேன்.
தொரவலூர் மேற்குப்பதி.
நிறைய வேலைகள் ஒரு நாளைக்கு இருந்துகிட்டே இருக்குது. அதெல்லாம் வந்து ஒரு என்னாலே கேப்சர் பண்ண முடியல.
ஆமா, வேலையை செஞ்சுட்டு வந்து அதை டக்குன்னு அந்த வீடியோவும் எடுக்கணுங்கிற இது ப- பண்ண முடியாது இல்லைங்க.
ம் அப்புறம் வீடியோ எடுக்கலாம்னு நினச்சிட்டு நம்ம இந்த செல்லை எடுத்து வீடியோ ஆன் பண்ணால் ஃபோன் வந்துகிட்டே இருக்குது எனக்கு. அந்த ஃபோனை பேசி பேசி எனக்கு மைண்டு டிவைட் ஆயிடுது, இப்போ வீடியோ எடுக்க முடியறதில்ல.
ம்.
அதனால் ஒரு ஆளை வச்சுக்கலாமா, வச்சு சம்பளம் கொடுக்கணும். சம்பளம் கொடுக்குறது கூட பிரச்சனை இல்லை, நல்ல ஆளாக இருந்தால் பரவாயில்ல, டேஞ்சராக இருந்தால் என்ன பண்ணுறது? நம்ம ஏன்னா ஏற்கனவே நிறையா பட்டாச்சு.
இங்க வந்து சேர்ந்தது பூரா எங்களுக்கு டேஞ்சரா தான் வந்து சேர்ந்தாங்க.
ஆமாம், அவங்களையும் அப்புறம் அவங்களுடைய புலம்பலையும் கேட்கணும். ஒரு ஆளை வேலைக்கு வச்சோம்னா அவங்களுடைய இதையும் பார்க்கணும், அவங்களது தேவையும் பார்க்கணும், நம்ம தேவையும் பார்க்கணும். நல்லா சமாளிக்க முடியாது.
ஆமா.
இப்போ மைண்ட் ஏசே டிப்ரெஷன் தான் ஆகும். தனியாக இருக்கிறது பெட்டரு. சரி ஓகேங்க, இன்றைக்கி நைட்டு எங்கள் வீட்டில் தோசை, அப்புறம் என்னென்ன குழம்பு செய்கிறதெல்லாம் செய்யிட்டு அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.
ம். ம்.
Bye friends.
பாய்.